ரொம்ப சிம்பிளா சொல்லியிருந்தாங்க. ஏதோ ஒன்று யாரோ ஒருத்தங்க கேட்டாங்க, அந்த பொண்ணுக்கு நான் பதில் போடுறதுக்கு என்ன போட்டீங்கன்னு, தம்ஸ் அப் சிம்பிள் போட்டேன் அப்படின்னு. ஏன் தம்ஸ் அப் சிம்பிள் போட்டீங்க அப்படின்னா அதுல அந்த பொண்ணு கேட்கும். ஏன்னா தம்ஸ் அப் சிம்பிள் போட்டிருக்கேன்னா சரி சரி கிளம்பு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும். எனக்கும் தெரியல, இப்போ உள்ள தலைமுறையில வெறும் தம்ஸ் அப் சிம்பிள் போட்டா சரி கிளம்புன்னு தான் அர்த்தமா? எனக்கு சத்தியமா புரியல. அப்புறம் தான் யோசிச்சுட்டு என் பையன்கிட்ட கேட்டேன். என் பையன் ஆமா தம்ஸ் அப் போட்டா சீச்சி கிளம்புன்னு தான் அர்த்தம். நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன், தம்ஸ் அப் சிம்பிள் போட்டா ஓகேன்னு அர்த்தம் நினைச்சிட்டு இருக்கிறேன். ஸோ அடுத்த தலைமுறை வந்து ஒரு எமோஜியை கூட எப்படி பாக்குறாங்கன்றதுலயே நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நாமளா நினைச்சுக்கிட்டோம் இது இப்படிதான் அப்படின்னு. ஆனா ஒவ்வொரு தலைமுறையும் ஒவ்வொரு மாதிரி சிந்திக்கும். ஸோ அந்த சிந்தனைகளோட டிஃப்ரென்ஸ் என்ன? ஸோ இது மாதிரி ஒரு சீரியல்ல காட்டுறதுக்கு 1000 விஷயம் இருக்கு. ஒரு காவல்துறை அதிகாரியை பத்தி ஒரு சீரியல் எடுக்கணும்னா எடுக்கலாம். அதுக்காக அவர் பொழுதன்னைக்கும் துப்பாக்கி தூக்கிட்டு ஓடினாரு ஓடினாரு சுட்டாரு சுட்டாருன்னு மட்டுமே எடுக்கணும்னு அவசியம் இல்லையே. சிங்கம் 1 2லாம் நல்லா ஓடினதுக்கு முக்கிய காரணம் என்னங்க, அந்த துரைசிங்கத்தோட ஃபேமிலியை பத்தியும் அவரோட லவ்வை பத்தியும் எல்லாத்தையும் சேர்த்து சொல்லும்போது தான் அந்த கதை சுவாரஸ்யமா இருந்தது. இல்லைன்னா நல்லா இருந்திருக்காது. வெறுமனே ஓடினாரு ஓடினாரு சுட்டாரு சுட்டாருன்னு எடுத்திருந்தா கன்றாவியா தான் இருக்கும். ஸோ எந்த கேரக்டரை வச்சு வேணாலும் நீங்க ஒரு சீரீஸ் பண்ணணும்னா பண்ணலாம், இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ணணும், ரொம்ப சிம்பிள். அந்த தொழிலை சார்ந்த யாராவது ஒருத்தரை கன்சல்டண்டா கூட வச்சுக்கிட்டு ஒரு நல்ல கதை ஒன்று எடுத்துக்கிட்டு அப்படியே டெவலப் பண்ணி கொண்டு போய்கிட்டே இருக்கலாம்.